sri guru jothidam astro சொல்ல பிரகாஷ். கிரகங்களும் பரிவர்த்தனையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு ராசி மண்டலத்தில் 12 வீடுகள் இருக்கு. இந்த 12 வீடுகளில் 7 நிலையான கிரகங்களுக்கு நிலையான வீடுகள் இருக்கு. 2 நிழல் கிரகங்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. இப்போ ஒரு நிலையான கிரகங்கள் வந்து தன்னோட சொந்த வீடுகளை மாற்றிக்கிறது, அதை பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சிம்மம் சூரியனோட வீடாக சொல்லப்படுது, மேசம் செவ்வாயோட வீடாக சொல்லப்படுது. மேசத்தில் சிம்மத்தோட அதிபதி சூரியன் உட்காந்துருந்தாலும், சிம்மத்தில் மேசத்தோட அதிபதி செவ்வாய் உட்காந்துருந்தாலும் இது பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லப்படுது. தன்னோட சொந்த வீடுகளை மாற்றி அமைச்சு உக்காந்துக்கிறது இதை பரிவர்த்தனை சொல்லப்படுது. இது யோகமாகவும் பார்க்கப்படுது. நன்றி.